இந்த கடற்கரையில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு பெண்குயின்கள் உள்ளன. மேலும் ஒன்று, இரண்டு, மூன்று, மூன்று பெண்குயின்கள் வந்து சேர்ந்தன. மொத்தம் எத்தனை பெண்குயின்கள் உள்ளன? முதலில் ஏழு பெண்குயின்கள் இருந்தன. அதனுடன் புதிதாக வந்தவற்றை கூட்டுவோம். எட்டு, ஒன்பது, பத்து ஆக ஏழுடன் மூன்றை கூட்ட பத்து கிடைத்தது. இது ரேகா. தன்னிடம் முப்பத்தி நாலு ரூபாய் வைத்திருக்கிறாள். இது பாண்டி. தன்னிடம் அறுபத்தைந்து ரூபாய் வைத்துள்ளான். இருவரும் சேர்ந்து அந்த யானை பொம்மையை வாங்க விரும்புகிறார்கள். அவர்களால் முடியுமா பார்ப்போமா? ரேகாவிடம் ஒன்று, இரண்டு, மூன்று பத்து ரூபாய் நோட்டுகளும் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு ஒரு ரூபாய் நாணயங்களும் உள்ளது. ஆக முப்பத்தி நான்கு ரூபாய் உள்ளது. பாண்டியிடம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஆறு பத்து ரூபாய் நோட்டுகளும் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஐந்து ஒரு ரூபாய் நாணயங்களும் உள்ளன. இருவரிடம் உள்ளதை சேர்ப்போமா? இந்த இரண்டு எண் மதிப்புகளை உரிய இடமதிப்பு அட்டவணையில் எழுதுவோம். ரேகாவிடம் மூணு பத்து மற்றும் நான்கு ஒன்றுகள். பாண்டியிடம் ஆறு பத்து மற்றும் ஐந்து ஒன்றுகள். இரண்டையும் கூட்ட முதலில் ஒன்றுகளை எடுத்துக்கொள்வோம். நான்கு ஒன்றுகளுடன் ஐந்து ஒன்றுகளை கூட்ட ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆக ஒன்பது ஒன்றுகள் கிடைக்கிறது. பத்துகளிடத்தில் மூன்று பத்துகளும் மூன்று பத்துகளுடன் ஆறு பத்துகளை கூட்ட ஒன்பது, ஒன்பது பத்துகள் கிடைக்கிறது. இவர்கள் இருவரிடம் உள்ள தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயை கொண்டு யானை பொம்மையை வாங்கலாம்.